ஏசாயாவின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்தார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அப்புறம் அவனை பெருக பண்ணினார். இதே வசனம் தான் இன்னைக்கு உங்களுக்கு. முதல் வாரம் எப்பொழுதுமே ஒரு வாக்குத்தத்த வாரம் என்று வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை அழைத்தார், நம்மை ஆசீர்வதித்தார், நம்மை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. God will increase you. தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சம்பத்தையும் தேசத்திலே பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவனாயிருக்கிறார். எப்படிப்பட்ட தேவனாயிருக்கிறார் சொல்லுங்க? ஆமா, உங்களை எண்ணிக்கையில் அதிகம் உள்ளவர்களாய் மாற்ற நம்முடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். நம்மை ரட்சித்தார், நம்மை அழைத்தார், நம்மை ஆசீர்வதித்தார், நம்மை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலே மூன்று காரியங்களை உங்கள் முன்பாக நான் வைக்கும்படியாக விரும்புகிறேன். இதற்கிடையிலே இந்த செய்திகள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷத்துல அவைகளை பதிவு செய்து வீடியோவாக எடுத்து நம் குரூப்பில் போடுவோம். ஒருவேளை நீங்கள் மறுபடியும் வேண்டுமானால் அதை கேட்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். இந்த செய்திகள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. துதி ஆராதனையின் செய்தியை ஏற்கனவே எடுத்து நாம் அதை போட்டிருக்கிறோம். தயவுசெய்து துதி ஆராதனைக்கு வராதவர்கள் அந்த செய்தியை நீங்கள் பார்க்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் முதலாவது 40ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து,
சோர்ந்து போகிறவனுக்கு நம்முடைய தேவன் பலன் கொடுக்கிறார்.
அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை என்ன செய்யறாரா?
பெருக பண்ணுகிறார்.
God increase our strength. நம்முடைய தேவன் முதலாவது அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய சரீரத்திலே, உங்களுடைய ஆவியிலே, உங்களுடைய ஆத்துமாவிலே ஒரு சத்துவத்தை தேவன் கொடுக்க அவர் வல்லமை உடையவராயிருக்கிறார்.
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த தேவன் அவர் இளைப்படைவதும் இல்லை, அவர் சோர்ந்து போவதும் இல்லை, அவர் எக்ஸாஸ்ட் ஆவதும் இல்லை. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், நான் ரொம்ப பலவீனம் ஆயிட்டேன் அப்படின்னு ஆண்டவர் ஒரு நாளும் சொன்னதில்லை. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போன உங்களுக்கு நான் பலன் கொடுக்கிறவராயிருக்கிறேன். சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார்.
பெருக பண்ணுகிறேன். எஸ்.
ஆகவே இந்த மாதத்திலே, இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? நான் உன் சத்துவத்தை பெருக பண்ணுவேன், நான் உன் சரீரத்திற்கு பலனை கொடுக்கிறவராயிருக்கிறேன். பவுல் சொல்றாரு எபேசியருக்கு எழுதும்போது, கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் என்ன செய்யுங்க? பலப்படுங்கள். ரெண்டு விதமான சத்துவம். சத்துவம்னா பலன். ஒன்று ஆவிக்குரிய சத்துவம், ரெண்டு சரீர பிரகாரமான சத்துவம், பலன், ஸ்ட்ரென்த். இந்த ரெண்டையுமே தேவன் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தில் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து பவுல் அங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். எப்படி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி பலப்பட முடியும், சத்துவத்தில் எப்படி வளர முடியும்? அதுக்கு ஆண்டவர் நமக்கு அவருடைய வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அதுக்கு ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்திலே நம்மை ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறார். நீங்க ஜெபிக்கும் போதும், நீங்க ஆண்டவரை துதிக்கும் போதும், நீங்க ஆராதிக்கும் போதும், இரண்டாவது தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் போதும் படிக்கும் போதும் ஆண்டவர் உங்களை சத்துவத்திலே வல்லமையிலே வளரும்படியாய் வைக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஜெயம் விசுவாசம் உள்ளவனுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த ஜெயம் எப்படி வருது? விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த ஜெயம் எப்படி வருது? உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய சத்துவத்தினாலே வருகிறது. ஆகவே வசனம் கேட்காத ஒருவர், தேவனுடைய வசனத்தை படிக்காத ஒருவர், தேவனுடைய வசனத்திலே அதிக பழக்கமில்லாத ஒரு விசுவாசியோ ஊழியக்காரனோ ஒரு நாளும் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் என்ன செய்ய முடியாது? பலப்பட முடியாது, வளர முடியாது. நீங்கள் பிரச்சனைகள் வரும்போது சோர்ந்து போவீர்கள், எதிரிகள் வரும்போது துவண்டு போவீர்கள், ஏதாவது ஒரு வியாதி வரும்போது அவ்வளவுதான் காரியமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவீங்க. ஏன்? ஆவிக்குரிய சத்துவம் நம்மிடத்திலே இல்லாதபடினாலே.
இரண்டாவது சரீரப்பிரகாரமான சத்துவம், பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம் என்று ஆசா தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். அவனுடைய ஜெபத்தின்படியே கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை தந்தார். அதே போலதான் இன்னைக்கு உங்களுக்கு பலம் இருந்தாலும் சரி, பலம் இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் பலமுள்ள ஆண்களாய் இருந்தாலும் சரி, பலவீனமாய் இருக்கிற சகோதரிகளாய் இருந்தாலும் சரி, நீங்கள் வாலிபராக இருந்தாலும் சரி, வயோதிபராய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். உங்கள் சரீரத்திலே ஒரு பலனை கொடுப்பது அவருக்கு லேசான காரியமாயிருக்கிறது. வாலிபர்கள் இடறி விடுவார்கள், இளைஞர்கள் சோர்ந்து போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலனடைவார்கள். ஆகவே சத்துவம் என்பது தேவ சமூகத்திலே காத்திருக்கிறதுனாலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு சத்துவத்தை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பலனை கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பாருங்க, இந்த பலன் ஆவிக்குரிய பலனாயிருக்கட்டும், சரீர பலனாயிருக்கட்டும், ஆவிக்குரிய சத்துவமாயிருக்கட்டும், சரீர பிரகாரமான சத்துவமாயிருக்கட்டும், இது கிடைப்பதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. இதுல நமக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. நாம் என்ன செய்யணும்? இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். எத்தனை காரியம்? ரெண்டு காரியங்கள் செய்யணும் அந்த பலனை பெறுவதற்கு. முதல் காரியம், ஏசாயாவின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அமரிக்கையும் நம்பிக்கையும் உங்கள் பலனாயிருக்கும். எப்படி நமக்கு பலன் கிடைக்குதா? அமெரிக்கை. அமெரிக்கனா என்னது? அமைதி. அமர்ந்திரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா? அமர்ந்திரு, எல்லா நேரத்திலையும் கொந்தளிக்காத, எல்லா நேரத்திலையும் போராடாத, எல்லா நேரத்திலையும் ஏத்து நிக்காத, நீ அமர்ந்திரு, அமெரிக்கையாயிரு. அமெரிக்கையும் அப்புறம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும். ஒரு போராட்டத்தின் நேரத்திலே இந்த காரியத்தை எனக்கு ஜெயமாய் கர்த்தர் முடிய பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு பாட்டா இருந்தாலும் சரி, இன்னைக்கு செய்தி எல்லாத்துலயுமே ஆராதனை எல்லாத்தையும் ஆண்டவர் நம்பிக்கையை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவ ஆண்டவரை நம்ம அதிகமா நம்பணும் அப்படின்றது ஆவியானவர் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் நம்பிக்கை தான் உங்களுடைய பலன். ஹல்லேலூயா. ஆமா, நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை, வசனத்தின் மேல நம்பிக்கை இல்லை, ஊழியத்தின் மேல நம்பிக்கை இல்லை, குடும்பத்தின் மேல நம்பிக்கை இல்லை, நீங்க செய்யற வேலையின் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா எப்படி நமக்கு ஒரு பலன் இருக்கும் சரீரத்துல? எதுலையுமே நம்பிக்கை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில ஒரு பலவீனம், டயர்ட், சோர்வு, சலிப்பு, சங்கடம் எல்லாமே வந்து சேருது. ஏன் அப்படின்னா நம்ம தேவனோட இல்லை, ஒரு அமைதல் கிடையாது, ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலன், ஸ்ட்ரென்த் ஆஃப் காட். ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? காலையில சாப்பிடல, சாப்பாட்டுக்கும் நீங்க டல்லா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல எனக்கு. வேதத்துல அதை பத்தி எதுவுமே சொல்லப்படல. உங்களுடைய பலன் அமெரிக்கையும் உங்கள் நம்பிக்கையுமே, நம்பிக்கையுமே. சிலர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பலவீனமா இருக்கிறேன். எப்போதுமே அவங்க சொல்றதே அதான். என்ன சொல்லிட்டு இருப்பாங்க? நான் ரொம்ப வீக்கா இருக்கேங்க, டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனா Bible அப்படி சொல்லப்படல. நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை என்ன பண்றேன்? ஒடுக்குகிறேன். சரீரத்தை ஒடுக்கிறேன்னு என்ன அர்த்தம்? சாப்பாட்டை குறைக்கிறேன்னு அர்த்தம். ஏன் நான் குறைக்கிறேன்? ஆவிக்குரிய பலத்துல நானே வளர வேண்டும், சத்துவத்திலே நான் பெருக வேண்டும். ஆகவே நான் சரீரத்தை ஒடுக்குகிறேன். ஆகவே நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளருவதற்கும் தேவனுடைய பலத்தை பெறுவதற்கும் உங்கள் ஆகாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலே பிழைப்பான். You will live. நீங்க வாழ்வீங்க, நீங்க வாழ்வீங்க, நீங்க பிழைச்சிருப்பீங்க. எப்படி? தேவனுடைய வார்த்தையினாலே. தேவனுடைய வார்த்தையின் மேல் வைக்கிற நம்பிக்கையே உங்களுக்கு பலனாயிருக்கும். கணக்கு போட்டா எத்தனை லாரி கோழிகளை நாம் சாப்பிட்டு இருப்போம் யோசித்து பாருங்க. எத்தனை மூட்டை உருளைக்கிழங்கோ கத்திரிக்காயோ நம்ம சாப்பிட்டு இருப்போம். எத்தனை மூட்டை அரிசிகளை சாப்பிட்டு இருப்போம். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? நான் பலவீனனாய் இருக்கிறேன், உடம்புல சத்தே இல்லைங்க, சத்தே உங்களுக்கு இருக்காது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். என்னுடைய சமூகத்திலே உனக்கு இருக்கிற நம்பிக்கையும் என்னுடைய சமூகத்திலே நீ அமர்ந்திருக்கிற அந்த சமாதானமான வாழ்க்கையுமே உனக்கு என்னவா இருக்கும்? பலனாயிருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த நாளிலே வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் பலப்படுத்துவாராக. அமெரிக்கை நம்பிக்கை உங்கள் பலன். இன்னொரு காரியம் உங்களுக்கு உங்களுடைய பலனுக்கு Bible சொல்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய the joy of the Lord is your strength. எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்கும்?
ஆரோக்கியம் இருக்கும். பலன் இருந்தா எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு அர்த்தம். வியாதிகள் லேசில் உங்களுக்கு வந்து ஒட்டாது. ஏன்னா உங்க இம்யூனிட்டி பவர் அதிகமாயிடுச்சு. இந்த இம்யூனிட்டி பவர் எப்படி வருது? நிறைய உணவுகளை சொல்கிறார்கள். நான் எதை சொல்றேன்? நான் வந்து இங்க இருக்கிறதா சொல்றேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பெலன். இன்னைக்கு என்ன மகிழ்ச்சி நமக்கு? கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன்.
மகிழ்ச்சி.
ஆண்டவரே சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு பாடி நான் என்ன செய்கிறேன்? ஆராதிக்கிறேன். ஒருவன் மகிழ்ச்சியா இருந்தால் அவன் சங்கீதம் பாட கடவன். இன்னொரு வார்த்தையில சொன்னா, ஒருவன் சங்கீதம் பாடினால் அவன் எப்படி இருக்கிறான்? மகிழ்ச்சியா இருக்கிறான். மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்திலே கர்த்தர் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிறார். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நலமும் எத்தனை, இன்னொரு சொல்லுங்க, எத்தனை இன்பமுமானது.
இன்பமுமானது.
பாருங்க, ஒரு சகோதர சகோதரிகள் ஒன்றாய் வருகிற இடத்துல என்ன இருக்கா? இன்பம். ஆராதிக்கிறதுல என்ன இருக்குதா? மகிழ்ச்சி. தேவனுடைய வசனத்திலே தாவீது சொல்றாரு, திரளான செல்வத்தில் களி கூறுவதை போல உம்முடைய வசனத்தில் நான் என்ன செய்கிறேன்? களி கூறுகிறேன், களி கூறுகிறேன். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம்.
ஆனந்தம்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் உண்டாயிருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் எனக்கு அதிகமான சந்தோஷத்தை தந்தீர். ஆகவே தானியமும் திராட்சரசமும் நமக்கு சந்தோஷத்தை தராது. தேவன் நமக்குள்ளே வைத்திருக்கிற அந்த மகிழ்ச்சி தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா.
ஆமென்.
என்னுடைய பக்கத்தில் இருக்கிறவர்களை வைத்து என்னுடைய சந்தோஷம் அல்ல, என்னுடைய பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை வைத்து எனக்கு மகிழ்ச்சி அல்ல, என்னை ரட்சித்த ஆண்டவரின் நிமித்தம் எனக்கு மகிழ்ச்சி உண்டாயிருக்கிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நான் உங்களுக்கு கொடுத்த சமாதானத்தை ஒருவனும் உங்களை விட்டு என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாது? அது ஆண்டவர் கொடுத்த சமாதானம். உங்களுக்குள்ள இருக்க சந்தோஷத்தை ஏன் எடுக்க முடியாது? அது தேவன் கொடுத்த சந்தோஷம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பெலன். இந்த நாள் கர்த்தருடைய நாள், இதில் விசார பட வேண்டாம். நீங்கள் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இதுதான் முக்கியம். நாளைய தினம் நினைச்சீங்கன்னா கவலைப்படுவீங்க. இன்னைக்கு இருக்கிற சந்தோஷம் போயிடும். நாளைய தினத்தை அடுத்த மாசத்தை குறிச்சு நினைச்சீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற மகிழ்ச்சி போய்விடும். ஆகவே இன்னைக்கு இருக்கிற மகிழ்ச்சியை இன்றைக்கு நாம் அனுபவிப்போம். ஹல்லேலூயா.
ஆகவே தேவன் நமக்கு பெலனையும் சத்துவத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆண்டு, ஆண்டவரே, போன வருஷம் 60% எனக்கு பெலன் இருந்துச்சுன்னா, சத்துவம் இருந்துச்சுன்னா, இந்த வருஷம் அதை கொஞ்சம் என்ன செய்ய, வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே, பெருக பண்ணுங்க ஆண்டவரே. நான் வேலை செய்யற இடத்துல, என் வீட்டுல, ஆலயத்துல, என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல, எல்லா இடத்துலையுமே நான் ஒரு சத்துவம் உள்ளவனாய் இருக்க வேண்டும், நான் பலம் உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.